சில அவுலியாக்களை அப்தால்கள்னு சொல்லுவோம், சில அவுலியாக்களை அவுத்தால்னு சொல்லுவோம். ஒவ்வொரு அவுலியாக்களுக்கும் ஒரு சிறப்பு. உதாரணமா நமது ஷேக்னா குத்துபுனா குத்துபுன்னு சொல்றாங்க. அப்ப பூமி குத்துபு வத்ததுன்னு சொன்னா பூமி அசையாம இருக்க மலை இருக்குதே, அதுபோன்று இவர்களும் மலைகள். யாரை? சமுதாயத்தை பாதுகாக்க, ஈமானை பாதுகாக்க, உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த அந்த தௌஹீதை கடைசி வரை மறுமையின் நாள் வரை கொண்டு செல்லக்கூடிய பொறுப்பை இறைநேசர்கள் பெற்றிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தௌஹீதை கொண்டு வந்து சமுதாயத்துக்கு பாதுகாப்போடு தரக்கூடிய பொறுப்பை ஏற்ற அவுலியாக்களை யாரோ மாதிரி பார்த்து அவங்களை கேலி பண்ணி நன்றி கடனோடு சென்று ஜியாரத் செய்யக்கூடிய ஜியாரத்தை இபாதத் என்று சொல்லி கேவலப்படுத்தக்கூடிய ஒரு மோசமான காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதை நல்லா புரிஞ்சுக்கிறோம். நம்ம ஜியாரத்து கட்டாயம் செய்யணும், சுன்னத்து முஅக்கதா, சுக்குரு, அது ஒரு சுக்குரு. நமக்கு இறைநேசர் நம்ம பகுதிக்கு வந்திருக்கிறாங்கன்னா அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கெல்லாம் இஸ்லாத்தை சொன்னாங்க. அவங்க இன்னைக்கு மறைந்து வாழ்றாங்க. 300 ஆண்டுக்கு முந்தி, 300 ஆண்டுக்கு முந்தி அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க? அன்று வாழ்ந்த சமுதாய மக்களுக்கு தெரியும் அவர்கள் எப்படி இருந்திருப்பார்கள். முருகானந்தங்களாக, காளிதாசுகளாக பல பேர்கள் இருந்திருப்பார்கள். அனைவரையும் அவர்கள் தௌஹீதை சொல்லி இஸ்லாத்தை எடுத்தவர்கள் தான் அவர்கள். அவுலியாக்கள் தான் மந்திரம் காட்டுறவங்கன்னு சொல்றாங்க. அவுலியாக்களுடைய தன்மையில் ஒன்று கராமத், புதுமைகள் காட்டுவது. அந்த புதுமைகள் தேவை பேருக்கு நடைபெறும். எந்த அளவு கடுமையான தௌஹீதுக்கு எதிர்ப்பு இருக்கிறதோ தௌஹீதை வலுப்படுத்துவதற்காக கராமத்து காட்டுவாங்க. அதுக்குள்ள போக வேண்டியது இருக்கும். அப்ப அவுலியாக்கள் என்பவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த அந்த குர்ஆன் ஹதீஸையும் மார்க்கத்தையும் நமக்கு எடுத்து தரக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பை ஏற்றவர்கள். அதனால்தான் அவர்களுக்கு இந்த உலகம் ஆடாம அசையாம இருக்குது. ஈசா நபிக்கும் ரசூலுல்லாஹ் கலையில சுமார் 600 ஆண்டு வித்தியாசம். ஈசா நபிக்கும் ரசூலுல்லாஹ் பிறப்புக்கும் மத்தியில சுமார் 600 ஆண்டு வித்தியாசம். நீங்க கணக்கு போடுறாருந்தாக்கா கிபியையும் கிறிஸ்து பிறப்பையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 1500 ஆண்டு இது அதான் பிறப்பு. 1500 ஆண்டுக்கு முந்தி பிறந்தாங்க. கணக்கு போட்டா 600 ஆண்டு கணக்கு வரும். 600 ஆண்டுல பத்திரத்துடைய காலம். ஈசா நபியுடைய மார்க்கம் ரசூல் வரை வரல. ஈசா நபி கொண்டு வந்த மார்க்கம் ரசூலுல்லாஹ் வர்ற வர வரல. சில காலங்கள் அப்படி நின்று போச்சு. அது அந்த இடைப்பட்ட காலம் ஃபத்ரத்துடைய காலம். ஹாஷிம் இருந்தார், அப்துல் மனாஃப் இருந்தார், அப்துல் முத்தலிப் இருந்தார். இவங்கெல்லாம் ஃபத்ரத்துடைய காலம், மார்க்கம் பணிக்கப்படாத காலம். அவங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன சட்டம் மார்க்கத்துல? சொர்க்கமா நரகமா? அவங்க குஃபுர்ல இருந்தாலும் சொல்ல முடியாது, இஸ்லாத்துல இருந்தாலும் சொல்ல முடியாது. இஸ்லாமிய அடையாளத்தை பார்த்திருக்கலாம், ரசூலுல்லாஹ்வுடைய ஆபாக்கள்கிட்ட இஸ்லாத்திய அடையாளத்தை பார்த்திருக்கலாம். அந்த பத்திரத்துடைய இடைப்பட்ட காலத்துல அவங்க வாழ்ந்தவங்களுக்கு ஆராஃப் இடம் கொடுக்கப்படும். அல்லாஹ் தன் அருளை கொண்டு சொர்க்கத்துக்கு அனுப்பலாம். அதான் நம்ம கொள்கை, சுன்னத் ஜமாத்துடைய கொள்கை. எவ்வளவு அர்த்தம்? 600 ஆண்டு வித்தியாசம். அதுக்குள்ளேயே ஈசா நபியின் மார்க்கம் துண்டிச்சு போச்சு. அது மட்டும் இல்ல, அந்த இஞ்சிலை பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்று சொல்லி 9 வகையான பிரிவாக பிரித்து முடித்து விட்டார்கள். அங்கே முறையாக பின்பற்ற ஈசா நபியை நபி என்று ஏற்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு வந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதற்கு தயாரான மக்கள் இல்லை. அவர்கள் இன்று ஈசா நபியை கடவுள் என்று சொல்வதற்கும் 3 கடவுளில் ஒருவன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கும் வந்துட்டாங்க அவங்க. அப்ப 600 ஆண்டு இடைவெளியிலேயே இஸ்லாம் பத்திரத்துடைய காலமா போச்சு, மார்க்கம் பணிக்கப்படாத காலமா போச்சு. ரசூலுல்லாஹ் வந்து புதுசா உயிர்ப்பிச்சாங்க. உயிர்ப்பித்து மறுபடியும் காப்பாற்றி கொண்டு வந்து தௌராத்தை காப்பாற்றி இஞ்சிலை காப்பாற்றி, தௌராத்தை ஏத்துக்கிட்டவர் ரசூலுல்லாஹ் ஏத்துக்கிட்டாருக்கு 2 நன்மை, இஞ்சிலை ஏத்துக்கிட்டவர் ரசூலுல்லாஹ் ஏத்துக்கிட்டாருக்கு 2 நன்மை. அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு யூதரா இருந்தாங்க, தௌராத்தை மனப்பாடமிட்ட பெரிய ஆலிமா இருந்தாங்க, ரசூலுல்லாஹ் ஏத்துக்கிட்டாங்க, அவங்க 2 நன்மை. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க சலாத்துல் லஹும் அஜ்ரானி, 3 பேர் இருக்காங்க, 2 நன்மை கிடைக்கும். ஒரு ஆம நபி நபிஹி வ ஆம நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தன் நபியை கொண்டு ஈமான் கொண்டிருப்பார், என்னை கொண்டு ஈமான் கொண்டிருப்பார். சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அவர்கள் இஞ்சிலை கொண்டு ஈமான் கொண்டவங்க, ரசூலுல்லாஹ்வை காலமெல்லாம் எதிர்பார்த்திருந்தவர் ரசூலுல்லாஹ்வை ஏத்துக்கிட்டார், 2 நன்மை. அப்படித்தான் ரசூலுல்லாஹ் வந்து சங்கிலி தொடரா ஏற்படுத்தியிருந்தாங்க, இடையில் துண்டித்து இருந்தது. ஆனால் உத்தம நபி ஹாத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மை விட்டு பிரிந்த பிறகு மறுமை நாள் வரை வேறு மார்க்கம் கிடையாது, வேறு ஷரியத்து கிடையாது, வேறு நபி கிடையாது. லா நபிய பாதி, எனக்கு பிறகு எந்த நபியும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. அப்படி என்றால் மறுமை நாள் என்னன்னு சொல்ல முடியுமா நமக்கு? இப்போ 1500 ரசூலுல்லாஹ் வந்து 1500 ஆண்டு ஆச்சு, இன்னும் எத்தனை ஆண்டு இந்த உலகம் இருக்க போகிறதோ அதுவரை இஸ்லாம் பாதுகாக்கப்பட்டு வர வேண்டுமே. அந்த 600 ஆண்டுலேயே துண்டிச்சு போச்சே. 1500 ஆண்டுல எல்லாம் முஸ்லீமா இருக்கிறோமே, மூமினா இருக்கிறோமே, முத்தகையா இருக்கிறோமே, உலகமெல்லாம் வியாபித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இஸ்லாம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. மேற்கத்திய நாடுகளிலே இஸ்லாம் வளர்ந்து கொண்டிருக்கிறது, காவிகளுக்கு வெயில் எரிஞ்சு கொண்டிருக்கிறது, யூதன்கள் வெறிப்பிடித்து அலைகின்றானே, யார் அது காரணம்? சல்லா சல்லா 1500 ஆண்டுக்கு முந்தி வந்துட்டு தான் போயிட்டாங்களே, மற்ற நபி வந்த மாதிரி நல்ல வேலை பார்த்து போயிட்டாங்கல்ல. அது உரமாக வர்றத்துல நம்பியா உலமாக்கள் என் வாரிசுகள், என் சொத்துக்கோ எதுக்கும் வாரிசு இல்லை. நான் நூறது மாத்தரக்கு நான் சதக்கத்தும், நான் விட்டு சென்ற சொத்து எதுக்கும் யாரும் சொந்தம் கொள்ள முடியாது, அது தர்மம் சொல்லிட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இன்னமா யுவர்ரசுல் அல் இல்ம வல் ஹிக்மா, அந்த ஆலிம்கள்ங்கிறவங்க ஞானத்திற்கும் இல்முக்கும் சொந்தக்காரவங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டயம் போட்டாங்க. அந்த உலமாக்கள் யாருங்கிறதா இப்போ அந்த உலமாக்கள்ல தான் அவங்களும் பெரிய சீதேவிகள். ரசூலுல்லாஹ் சொன்ன உலமாக்கள் அவுலியாக்கள் தான்.
வலி என்றால் அர்த்தம் என்ன தெரியுமா? வலி என்றால் அவுலியா அவுலியா வலின்னு சொல்றோமே, வலி என்பதற்கு நாசிர் உதவி செய்கிறவர் அர்த்தம் இருக்குது, எஜமான் பலமானா இருக்கிறது. ஆனால் லுகத்து மானா என்ன தெரியுமா? யூசுப் நபஹான் எழுதுறாங்க, வலி என்று சொன்னால், வலி என்ற ஒரு வலியை சொல்ல வேண்டும் என்றால், வலி என்றால் லுகத்துல அல் கரீப், நெருக்கமானவன் அர்த்தம். வலிக்கு கரீப், நெருக்கமானவன் அர்த்தம். நெருக்கம் எப்படி? தன் வழிபாட்டை கொண்டும் தன் நஃப்ஸை கட்டுப்படுத்தியும் இஹ்லாஸான வாழ்க்கை வாழ்ந்த அல்லாஹ் என்பது நெருங்குவார். அல்லாஹ் அவரை தன் பக்கம் நெருக்கிடுவார், ரஹமத்தை கொண்டும் அருளை கொண்டும் நெருக்கிடுவான். நெருக்கம் ஏற்பட்ட பிறகு படைத்த ரப்புக்கும் இந்த மஹ்லூக்கான இந்த மனிதருக்கும் மத்தியிலே நெருக்கம் ஏற்பட்ட பிறகு விலாயத்து என்ற ஒரு தன்மை வெளிப்படுகிறது. அதான் விலாயத், வேற ஒண்ணும் கிடையாது. வலியாக இருக்கக்கூடியவர் அல்லாஹ்வை நேசிக்கிறார், தன் வழிபாடு பூரா அல்லாஹ் பக்கம் இருக்கிறார். பாவங்கள் செய்ய துணிய மாட்டார். பாவத்தை கண்டால் பயந்து ஓடுவார், கோழையா போயிடுவார். நன்மையை கண்டால் வீராவேசம் கொண்டு நன்மையை நோக்கி செல்வார். அப்படிப்பட்ட இறை தாஆத்தில் தன்னை அர்ப்பணித்தவர், அவர் மீது அல்லாஹ் பிரியம் கொண்டு அவன் நெருங்கினான். மா யத்தகர்ரபு இலைய லப்து இல்லா பின் நவாஃபிலி. ஒரு அடியான் என் பக்கம் நெருங்கி வர்றான்னு சொன்னா மேல் மிச்ச வணக்கத்துக்கு நெருங்கி வருவார். நெருங்கி வந்தாராக்கு அவர் நடக்கும் நடையாக நான் மாறுகிறேன், அவர் பேசும் பேச்சாக நான் மாறுகிறேன், அவர் நீட்டும் கையாக மாறுகிறேன்.